வரகாத்துஹு. நம்முடைய அப்துல் காதர் உலவி ஹசரத் டி நகரனுடைய நீண்டகால இமாம், இந்த பகுதிக்கு மிக அறிமுகமானவங்க. குறிப்பாக நம்முடைய ரங்கராஜபுரம் பள்ளிவாசலுக்கு எந்த நிகழ்ச்சினாலும் முன்னாடியே வந்து சிறப்பாக நின்று அதை சங்க செய்யக்கூடிய ஒரு ச சிறப்பான மாமனிதர். அவங்க இந்த நம்முடைய பிள்ளைங்க நடத்தக்கூடிய கண்காட்சிக்கு வந்திருக்கிறாங்க. இன்னும் மேலதிக தகவல் அவங்க தர இருக்காங்க. நம்ம என்னன்னு கேட்டுக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த பள்ளியினுடைய இமாம் Sadhakkathullah Baqavi ஹசரத் அவர்கள் ஒரு தலை சிறந்த இமாம் அவர்கள். அவருடைய ஒவ்வொரு நிகழ்வையும் நான் பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கின்றது. இது போன்ற ஒரு ஆளுமையும் இது போன்ற சிந்தனையும் தூர நோக்கு பார்வையும் இவர்களுக்கு எப்படி ஏற்பட்டது என்பது எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கின்றது. ஏன்னா நீண்ட காலமாக இருக்கக்கூடிய எங்களுக்கு இவ் இப் இது போன்ற ஆளுமை எங்களுக்கு இல்லையே என்ற ஒரு நிலையும் எங்களுக்கு உண்டு. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த சேவைகள் இந்த ரங்கராஜபுரம் பள்ளிவாசலில் செஞ்சுக்கிட்டு வராங்க. அவருடைய சேவைகள் பாராட்டுக்குரியது. இந்த நிகழ்ச்சி பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசையில் நான் வந்தேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கக்கூடிய இந்த செய்திகளில் பல செய்திகளில் ஒன்று, மீசான் எப்படி இருக்கும் மறுமையில், சொர்க்கம் அதனுடைய சுகங்கள் எப்படி இருக்கும், நரகத்தினுடைய வேதனைகள் எப்படி இருக்கும், இது போன்ற நிறைய செய்திகளை சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். இதில் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதர் இறந்ததற்கு பின்பு ஏழு நன்மைகள் அவரை வந்து சேரும் என்று செய்தியை இங்கே சொல்லப்பட்டுள்ளது. அது என்னுடைய மனதை ரொம்ப கவர்ந்த விஷயமாக இருக்கின்றது. காலத்தின் கட்டாயம் இதை தெரிந்தே ஆக வேண்டும். இந்த செய்தி எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை, ஆவா. ஹசரத் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லா கைர். உங்களுடைய மேலான துவாவுக்கும் உங்களுடைய வாழ்த்துக்களுக்கும் அல்லாஹ் உங்களுக்கும் சிறந்த நற்பலனையும் சிறந்த கூலியும் தர வேண்டும் என்று நாங்கள் எங்கள் மஹல்லா சார்பாக துவா செஞ்சு வாழ்த்திக் கொள்கிறோம். ஜஸாக்கல்லா கைர். இன்னொருத்தர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய மஸ்ஜிதினுடைய கமிட்டி மெம்பர்களில் ஒருவர், மிகச்சிறந்த சேவையாளர், நல்ல குணமிக்கவர், எந்த ஒரு க விஷயமானாலும் களப்பணியில் முன்னாடி வந்து நிற்கக்கூடிய நல்ல பண்பாளர் முகமது அன்சர் சாஹிப். இப்பொழுது அவருக்கு மிகச்சிறந்த பொறுப்புகள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்குது. முஸ்லீம் லீக்கினுடைய டி நகர் பகுதியினுடைய உயரிய பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறப்பான பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் நம்முடைய பிள்ளைகளுடைய கண்காட்சி சம்பந்தமாக சொல்லக்கூடிய சில வார்த்தைகளை கேட்டுக்கொள்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதற்கண் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லவனாக நமது மஸ்ஜிதின் இமாம் Sadhakkathullah Baqavi அவர்கள் நமக்கு இமாமாக கிடைத்தது அல்லாஹ் நமக்கு செய்த பெரும் கருணை கொடை. நான் அவரிடம் அடிக்கடி சொல்லுவேன், நாங்கள் அல்லாஹ்விடமிருந்து உங்களை நாங்கள் கேட்டு பெற்றோம் என்று. இந்த இளைய சமுதாயத்திற்கும் இளைய மக்களுக்கும் வருங்காலத்தில் அவர்கள் நல்லவர்களாகவும் சமுதாயத்திற்கு ஒரு உதாரணமாகவும் நல்ல ஒரு வலுமான சமுதாயத்தை உருவாக்குவதற்கான முன்னோடியாக பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். மாஷா அல்லாஹ், அவர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துக்கொண்டு செய்யும் பொழுது அதனுடைய நேர்த்தியையும் அழகான ஒரு விஷயத்தையும் எடுத்து சொல்வார். இப்பொழுது இந்த விஷயங்கள் அதெல்லாம் இந்த மஸ்ஜிதில் செய்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு வந்து ஆகிரத்துடைய விஷயங்கள் வந்து கண்முன்னே அப்படி படம் பிடித்து காட்டியது போல் இந்த சிறார்கள் செய்திருப்பது மிக ஆச்சரியமாக இருக்கிறது. நாம் ஃபிர்தோஸ், ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் இதெல்லாம் நாம் படிக்கும்போது கற்பனையில் தான் இருந்தது தவிர, ஆனால் நேராக வரும்போது பார்க்கும்பொழுது உண்மையிலே செய்து வைத்திருந்த ஒரு சொர்க்கம் இப்படி இருக்கும் என்றால் அது உண்மையிலே நாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு உன் பிரகாசமாக இருக்கும் என்று கண்ணெதிரில் காண்பித்து உண்மையில் கண்கலங்க வைத்து விட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் வந்து பார்ப்பவர்கள் நாம் ஒரு லட்சியத்தோடு இருக்க வேண்டும், இல இவ்வுலகத்திலும் மறுமையிலும் நாம் வெற்றியாளர்களாக அமைய வேண்டும் என்று சிறு குழந்தைகளை வைத்து அவருடைய வாழ்க்கைக்கும் மறுமைக்கும் இவ்வுலக வாழ்க்கைக்கும் மற்ற சமுதாய மக்களுக்கும் ஒரு பாலமாக அமைத்து சிறிய குழந்தைகள் மூலம் வலுவான சமுதாயத்தை உருவாக்கும் நமது பள்ளி இமாம் Sadhakkathullah Baqavi அவர்களுக்கு அல்லாஹ் மேன்மேலும் நல்ல வலுவான ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் நிறைய மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாகவும் என்றென்றும் நமது பள்ளியில் இருந்து ஒரு ஒளிச்சுடராக நம் அனைவருக்கும் வழிகாட்டுதலாக கிடைக்க வேண்டும், செய்து கொண்டிருக்க வேண்டும் என்றும் கமிட்டியின் மா சார்பாக கேட்டுக்கொண்டது மட்டுமல்லாமல் நாம் அவர்களுக்கு எந்த விதத்திலும் எப்பொழுது என்றாலும் எந்த உதவி என்னாலும் நாம் மட்டுமல்ல இந்த மக்களும் மற்ற சம் மற்ற மகளால் மக்களும் அவர்கள் எப்போதும் உறுதுணையாக தோள் கொடுக்கும் என்பதை எந்தவித சந்தேகமும் இல்லை. மாஷா அல்லாஹ், அருமையான ஒரு கண்காட்சி, எல்லோரும் பார்த்து பயன்பெற வேண்டிய கண்காட்சி. சிறார்கள் குழந்தைகளுக்குடைய கடின உழைப்பிற்கு ஈடே கிடையாது. வார்த்தைகளால் நாம் எதுவும் சொல்லவும் முடியாது. மாஷா அல்லாஹ், அதனுடைய நற்கூலி நமக்கு இங்கே இருக்கும் இந்த குழந்தைகள் மூலம் நம் அனைவருக்கும் வீட்டில் இருப்பவர்களுக்கு ஆரோக்கியமாக கிடைக்கும் என்ற சந்தேகமும் இல்லை. மென்மேலும் தொடர அல்லாஹ்வை நான் வேண்டிக் கொள்கிறேன். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லா ஹைர். உங்களுடைய மேலான பாராட்டுகளுக்கும் வாழ்த்துக்களுக்கும் அல்லாஹ் உங்களுக்கும் சிறந்த பலனை தரணும். நீங்கள் எல்லாம் ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க, முழுசாக நீங்கள் பார்த்துருக்கீங்க மாஷா அல்லாஹ். இதில் வந்து நம்மளுடைய உழைப்பு என்பதை தாண்டி பிள்ளைங்களுடைய ஹார்ட் ஒர்க் இதில் வெளிப்படுத்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அந்த பிள்ளைங்க இதற்காக வேண்டி நேரங்காலம் பார்க்காம மாஷா அல்லாஹ் அவங்க வந்து தங்களுடைய உழைப்புகளையும் கொடுத்துருக்காங்க. அதில் இதில் கூடுதல் இங்கே வந்து கவனிக்க வேண்டியது பேரண்ட்ஸுடைய சப்போர்ட், நம்ம பள்ளியினுடைய சப்போர்ட், ஜமாத்தார்களுடைய சப்போர்ட், குறிப்பாக நம்ம பள்ளிவாசனுடைய நிர்வாகத்தினுடைய சப்போர்ட். பிள்ளைங்களுடைய நிகழ்ச்சி சொன்ன உடனே பெரிய ஒரு தியாகம் எடுத்து முயற்சி எடுத்து அதற்கான ஒத்துழைப்பை கொடுத்துட்ருக்காங்க. மாஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த பலனையும் நற்கூலியும் வழங்க வேண்டும்.
அதுதான் ஒரு சிறந்த வஸ்தாது கிடைத்தாவிட்டால், ஒரு சிறந்த வஸ்தாது கிடைத்து விட்டால் அவன் வாழ்க்கையிலே அவன் எட்டிய தூரத்தை மிக இலகுவாக அடைவான். இது வந்து சாதாரணமாக இல்லை. உங்களுடைய உழைப்பு, மக்கள், குழந்தைகள் உங்களிடம் கற்றுக்கொண்ட நல்லொழுக்கம், கட்டுப்பாடு, நீங்கள் வசதாக இருந்து நேர்வழி காட்டிக்கொண்டே ஒளியான ஒரு வாழ்க்கையை, ஒரு பாதையை காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். இது வஸ்தாதான எல்லாருக்கும், அதாவது மஸ்ஜிதில் ப- ஆஹ் இமாமாக இருப்பவர் மட்டுமில்லாமல் இந்த செய்தி மற்ற துறையிலும் யாரெல்லாம் ஆசிரியர்களாக இருக்கிறார்களோ, அது எந்த துறையில இருந்தாலும் சரி, அது வி- விளையாட்டுத் துறையாக இருந்தாலும் சரி, இல்லை அது மற்ற எந்த ஒரு துறையாக இருந்தாலும், ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நமது பள்ளியுடைய இமாம் ஹசரத் பாக்வி அவர்கள் ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய குழந்தைகள் வருங்காலத்தில் அவர்களுடைய பேரை நம் இ- இந்தியாவில் மட்டுமல்ல உலகெங்கும் பறைசாற்றக்கூடிய குழந்தைகளாக நிச்சயம் மாறுவார்கள்.
மாஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லா ஹைர், ஜஸாக்கல்லா ஹைர்.